அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபதாம் தேதி உலகத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களும் அகதிகளின் வலிமை, தைரியம் மற்றும் மனோபலம் ஆகியவற்றை போற்றுவதற்காக ஒன்று கூடுகின்றனர். ஜூன் இருபதாம் தேதி நாம் உலக அகதி நாளை கொண்டாடுகிறோம். ஆனால் உலக அகதி நாள் என்றால் என்ன? அது ஏன் இவ்வளவு முக்கியமானது? அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வரலாற்றை பார்த்து ஒரு பயணத்தை மேற்கொள்வோம். உலக அகதி நாளின் தோற்றத்தை இரண்டாம் உலகப் போரின் பின்னணியிலிருந்து கண்காணிக்கலாம். போர் முடிந்து மில்லியன் கணக்கான மக்கள் பாதுகாப்பை மற்றும் ஒரு வீடாக அழைக்கும் இடத்தை தேடிக் கொண்டிருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் United Nations High Commissioner for Refugees அல்லது U N H C R ஐ நிறுவுவதற்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு ஏற்பாடு செய்தது. மில்லியன் கணக்கான இடம்பெயர்ந்த மக்களை மீண்டும் வாழ்க்கையை அமைக்க உதவுவது இந்த அமைப்பின் நோக்கம். அதன் பிறகு U N H C R அகதிகளை பாதுகாக்கவும் ஆதரிக்கவும் சர்வதேச முயற்சிகளின் முன்னணியில் உள்ளது. அவர்களின் துயரத்தைப் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இரண்டாயிரமாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் ஜூன் இருபதாம் தேதியை உலக அகதி நாளாக அறிவித்தது. மோதல், சீர்குலைப்பு அல்லது இயற்கை பேரழிவுகள் காரணமாக அவர்களின் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலைக்கு உள்ளானவர்களுக்கு ஒற்றுமையுடன் நிற்கும் நாள் இது. இலங்கையிலிருந்து வரும் தமிழ் மக்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேல் நீடித்த கொடிய உள்நாட்டுப் போரை எதிர்கொண்டனர். இரண்டாயிரத்து ஒன்பதில் முடிந்த போரில் பத்தாயிரக்கணக்கான மக்கள் இறந்தனர் மற்றும் மேலும் பலர் இடம்பெயர்ந்தனர். தமிழ் அகதிகள் பல துன்பங்களைச் சந்தித்து பீரியச் சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாப்பு தேடி ஓடினர். தங்கள் சொந்த நாட்டை, பண்பாட்டை மற்றும் அன்புக்குரியவர்களை விட்டுப் போவது அவர்களின் வாழ்வின் சுமையாக உள்ளது. ஆனால் இந்த சவால்களையும் தாண்டி தமிழ் அகதிகள் தங்களின் வலிமையும் மனோபலத்தையும் காட்டியுள்ளனர். அகதிகள், குறிப்பாக தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், பண்பாட்டு பரிமாணம், திறமைகள் மற்றும் புதிய கண்ணோட்டங்களை கொண்டு வருகின்றனர். அவர்கள் ஆசிரியர்கள், டாக்டர்கள், கலைஞர்கள், தொழில்முனைவோர்கள் மற்றும் மேலும் பல. இந்த உலக அகதி நாளில் இடம்பெயர்ந்தவர்களின் பயணங்களைப் பற்றி சிந்திக்க ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்வோம். அவர்களின் உரிமைகளுக்காக வாதிடவும், சோர்வின்றி வேலை செய்யும் அமைப்புகளை ஆதரிக்கவும் நாம் கட்டாயம் உதவுவோம். ஒவ்வொருவருக்கும் வீடாக அழைக்கும் ஒரு இடத்தை உருவாக்க நாம் ஒன்றிணையலாம். இன்றும் நாளையும் அகதிகளுடன் நின்று அவர்களை ஆதரிப்போம்.